சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல், ஏமன் படை வீரர்கள் வெளியிட்ட வீடியோவால் பெரும் அதிரடி, அதிகரிக்கும் போர் பதட்டம், இங்கிலாந்து செல்லும் ஆண்டனி பிளிங்கன், இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஏமன் நாட்டினை ஆட்சி செய்து வருகின்ற ஹவுதி படைகள் தொடர்ந்து 10 மாதங்களாக, சரியாக சொன்னால் காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலுக்கு செங்கடல் வழியாக செல்கின்ற கப்பல்களை தாக்கி வருவது அனைவரும் அறிந்த ஒன்று. இந்நிலையில் கடந்த வியாழக்கிழமை தொலைக்காட்சியில் மக்களுடன் உரையாற்றிய ஏமன் படைகளின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி, நாங்கள் எவ்வாறு எதிரிகளுக்கு தண்ணீரில் தொடர்ந்து அதிர்ச்சி அளித்தோமோ அப்படியே தரையிலும் தாக்குதல் நடத்தப் போவதாக தெரிவித்திருந்தார். இதன்படி தரைவழியாக இஸ்ரேலுக்குள் சென்று தாக்குவதற்குரிய ஒரு திட்டம் இருப்பதாக அவர் கூறியிருந்தார். இந்த சூழ்நிலையில் ஏமன் படைகள் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். குறித்த வீடியோவில் ஏமன் படை வீரர்கள் ஒரு சுரங்கத்திற்குள் இருந்து இஸ்ரேலை தாக்குவதற்கான திட்டங்களை தீட்டுவது போன்றதான காட்சிகள் அந்த வீடியோவில் வெளியாகி இருந்தது. அதன் பின்னர் பல நூற்றுக்கணக்கான ராணுவ வாகனங்கள் மூலம் தரைப்படையில் இஸ்ரேலுக்குள் செல்வது போன்றதான காட்சிகளும் இடம்பெற்றிருந்தன. இது மட்டுமன்றி இஸ்ரேலினுடைய எல்லைச் சுவர்களை தகர்த்து உள்ளே புகுந்து தாக்குதல் நடத்துவது போன்றதான காட்சிகளும் அந்த வீடியோவில் இடம்பெற்றது. இந்த வீடியோ மூலம் எதிரிகளை தாக்குவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம் என்பதனை தெரிவிக்கும் முகமாக அவர்களை மனதளவில் அச்சப்படுத்துகின்ற விதமாக இந்த வீடியோ வெளியிடப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஒரு நாட்டினை அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின்ற வகையில் வீடியோ வெளியிடுவது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக சீனா, வடகொரியா, ஹிஸ்புல்லா, ஹமாஸ் போராளி குழுக்கள் இவ்வாறான வீடியோக்களை வெளியிட்டுள்ளன. இதுபோன்றுதான் ஒரு வீடியோவை தற்போது ஏமன் ஹவுதிகளும் வெளியிட்டுள்ளார்கள். அந்த வீடியோவில் ஹவுதிகளின் ராணுவ வீரர்கள் தமது தலைவரின் உத்தரவிற்காக காத்திருப்பதாக கூறப்படுகின்றது. எங்களிடம் சரியான திட்டம் சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டு காணப்படுகின்றது. எல்லா விதத்திலும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எமது தலைவர் உத்தரவிட்டால் நாங்கள் தாக்குதலை நடத்துவோம் என்று தெரிவித்துள்ளார்கள். ஆனால் இந்த விடயம் நடைமுறையில் எவ்வளவு சாத்தியம் என்பதை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கின்ற அரபு நாடுகள் தமது எல்லைகளை திறந்தாலே இஸ்ரேலுக்குள் தலைவலியான தாக்குதலை நடத்த முடியும். இதில் முக்கியமாக சவுதி அரேபியா காணப்படுகின்றது. சவுதி அரேபியா தனது எல்லைகளை திறந்துவிட்டால் இஸ்ரேலுக்குள் சுலபமாக ஏமன் ஹவுதிகளால் தாக்குதலை நடத்த முடியும். அடுத்து எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகள் காணப்படுகின்றன. இவற்றில் குறிப்பாக சவுதி அரேபியா இஸ்ரேலுக்குள் மறைமுகமான பல உதவிகளையும் செய்து வருகின்றது. இதனால் ஹவுதிகள், முக்கியமாக சவுதி அரேபியா தங்களுடைய தரைவழி தாக்குதல்களுக்கு பாதையை திறந்துவிட வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றது. இது மட்டுமின்றி கடந்த 10 மாதங்களாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏமன் நாட்டின் மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக தமது போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை கூட 48வது வாரமாக மிக பிரமாண்டமான முறையில் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் 362 இடங்களில் ஏமன் நாட்டு மக்களால் முன்னெடுக்கப்பட்டது.
இது மட்டுமன்றி காசா யுத்தம் தொடங்குவதற்கு முன்னர் ஏமன் ராணுவத்தில் இருந்த படை வீரர்களை விட தற்போது ஏமன் நாட்டின் படை வீரர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஏனெனில் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்காகவும் காசா மக்களுக்கு தமது ஆதரவை வழங்குவதற்காகவுமே ஏமன் நாட்டின் படை வீரர்கள் முன்வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்கு தேவையான ஆயுதங்கள், பயிற்சிகள், பொருளாதார உதவிகளை ஈரான் போன்ற நாடுகள் வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் தான் ஏமன் படைகள் வெளியிட்டுள்ள இந்த இஸ்ரேலுடன் தரைவழி தாக்குதலுக்குரிய வீடியோ பெரும் திருப்பமாக காணப்படுகின்றது. காசா யுத்தத்தினை பொறுத்தவரையில் காசாவினை மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற இடமாக இஸ்ரேல் கிட்டத்தட்ட முழுதளவில் மாற்றிவிட்டது. இந்நிலையில் காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை அதிரடியாக நடைபெற்று வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்காவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இங்கிலாந்துக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி நாளை முதல் 2 நாட்களுக்கு ஐக்கிய ராச்சியத்திற்கு விஜயம் செய்ய அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் திட்டமிட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் கூறுகின்றன. வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் இது பற்றி கூறுகையில், எங்கள் சிறப்பு உறவை மீண்டும் உறுதிப்படுத்தும் அமெரிக்க இங்கிலாந்து மூலோபாய உரையாடலை பிளிங்கன் தொடங்குவார் என்று கூறுகிறார். இஸ்ரேலுடனான 350 ஆயுத ஏற்றுமதி உரிமங்களில் 30 இடைநிறுத்துவதாக இங்கிலாந்து கடந்த வாரம் அறிவித்ததை அடுத்து காசா மற்றும் மத்திய கிழக்கு நிலைமை அதிகமாக பேசுபொருளானது. இந்நிலையில் தான் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இங்கிலாந்திற்கு பயணப்பட உள்ளார். இது மட்டுமன்றி இந்த விஜயத்தின் போது உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு மற்றும் அகுஸ் பாதுகாப்பு ஒப்பந்தம் உள்ளிட்ட விவரங்கள் குறித்தும் பிளிங்கன் விவாதிப்பார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து புதிய கல்வியாண்டு தொடங்கும் போது காசா முழுவதும் உள்ள 200 பள்ளிகள் மூடப்பட்ட போதிலும் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் மீண்டும் கற்றலுக்கு கொண்டுவர முயற்சிப்பதாக பலஸ்தீன் அகதிகள் நிறுவனமான UNRWA கூறுகின்றது. போர் தொடங்கியதிலிருந்து இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் பலர் தங்குமிடங்களாக பள்ளிகளை பயன்படுத்துகின்றார்கள். இப்போது ஆயிரக்கணக்கானோர் ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் வந்து சில வேடிக்கையான செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். தங்கள் நண்பர்களை பார்க்கின்றார்கள் மற்றும் அவர்களின் தொடர்ச்சியான உளவியல் உதவியையும் பெறுவதாக UNRWA கூறுகிறது. கடந்த அக்டோபரில் யுத்தம் தொடங்கியதிலிருந்து 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பள்ளிக்கு செல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் பலஸ்தீன் மீது இஸ்ரேல் தனது தாக்குதலை மேலும் தீவிரப்படுத்தி வருகின்ற பின்னணியில் காசாவில் குழந்தைகளுக்கு போலியோ பாதிப்பு அச்சம் ஏற்பட்டிருக்கின்ற சூழலில் தற்போது போலியோ தடுப்பூசி போடுகின்ற பணி தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போலியோ தடுப்பூசி போடுவதற்கு போலியோ தடுப்பூசி பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகின்ற இடங்களில் தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று இஸ்ரேல் ராணுவம் முன்னர் கூறியிருந்தது. இருப்பினும் இஸ்ரேல் தனது தாக்குதலை கட்டுப்படுத்தியதாக தெரியவில்லை என்றே குற்றம் சாட்டப்படுகின்றது. போர் தொடங்கியதிலிருந்து 90% காசா மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இந்த மக்களுக்கு உணவு, குடிநீர், மருந்துகள் உள்ளிட்டவை கிடைக்கவில்லை. இதனால் மக்கள் மத்தியில் தொற்று நோய்கள் அதிகரித்திருக்கின்றன. மறுபுறம் காசா குழந்தைகளிடையே போலியோ நோய் பரவல் தொடங்கியுள்ளதாக அமெரிக்கா ஐநா கூறுகின்றது. கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்னர் காசாவில் போலியோ நோய் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது போர் காரணமாக தடுப்பூசி விநியோகம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே போலியோ நோய் மீண்டும் பரவியுள்ளது. மனிதாபிமானத்தின் அடிப்படையில் போர் நிறுத்தத்தை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் வலியுறுத்தியிருந்தார். ஆனால் ஐநா நினைத்ததை விட சற்று சிரமமான பணியாகவே இருக்கும் என்று இது கூறப்படுகின்றது.
இன்றும் ஜபாலியா அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 8 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இந்த முகாமில் உள்ள குழந்தைகளுக்கும் ஐநா தடுப்பூசி செலுத்துகின்றது. தற்போது வரை 6.4 லட்சத்தில் பாதி குழந்தைகளுக்கு ஐநா தடுப்பூசி செலுத்தி இருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இப்படியாக இஸ்ரேல் காசா நிலவரங்கள் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நிலவரங்களை பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 925 நாளாக போர் நீடித்து வருகின்றது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த போரில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. போரை நிறுத்த பல்வேறு நாடுகளும் முயற்சித்து வருகின்றன. போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் புதின் முன்னர் கூறியிருந்தார். ஆனால் பேச்சுவார்த்தை தொடர்பாக உக்ரைன் இதுவரையில் எந்தவிதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. அதேவேளை இரு நாடுகளுக்கும் இடையே போர் தொடர்ந்தும் நீடித்து வருகின்றது. இந்நிலையில் பிரிட்டன் மற்றும் கனடா நாடுகள் தாங்களாகவே முன்வந்து ரஷ்யாவிற்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்கு உக்ரைனுக்கு முக்கிய அதிநவீன ஏவுகணைகள், போர் ஆயுதங்களை வழங்கியிருக்கின்றது. இதன்படி உக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு சம்மதம் தெரிவிக்காது என்றே கூறப்படுகின்றது. இந்நிலையில் உக்ரைனின் ஃபெல்டோவா மாகாணத்தில் உள்ள ராணுவ பயிற்சி மையம் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதல் 50 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். மேலும் 300 பேர் படுகாயமடைந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் உக்ரைன் ரஷ்யா இடையான பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர இந்தியாவால் முடியும் என்று இத்தாலி கூறுகின்றது. இத்தாலிய பிரதமர் இது தொடர்பில் கூறுகையில், உக்ரைன் பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர இந்தியா, சீனா போன்ற நாடுகளால் தான் உதவ முடியும் என்றார். உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்றும் சீனா, இந்தியா, பிரேசில் போன்ற நட்பு நாடுகள் மத்தியஸ்தம் செய்யலாம் என்றும் புதின் கூறியிருந்த நிலையில் இத்தாலி பிரதமர் இவ்வாறு கூறியுள்ளார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.